அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாளும் ஓர் அமுதமொழி. வஇது நஜ்ஜைனாக்கும் மின் ஆலி ஃபிர்அவுன யசூமூனக்கும் சூஅல் அதாபி யுதப்பிஹூன அப்னாஅக்கும் வயஸ்தஹ்யூன நிசாஅக்கும். அப்போது கொடிய வேதனை கொடுத்து உங்களுக்கு மோசம் செய்து உங்கள் ஆண் பிள்ளைகளை கொன்று உங்கள் பெண்களை உயிருடன் வாழ வைத்து கொல்லாது கெடுத்து வந்த ஃபிர்அவுனின் கூட்டத்திலிருந்தும் உங்களை நாம் தப்ப வைத்தோம். வஃபீ தாலிக்கும் பலாஉம் மிர் ரப்பிக்கும் அலீம். அதிலே உங்களுக்கு உங்களுடைய இறைவனிடமிருந்து மிக பெரும் சோதனை உண்டாயது. வயஸ்தஹ்யூன மானபங்கப்படுத்துவார்கள் எனவும் பொருட்படும். ஆண்கள் அனைவரையும் கொன்று பெண்களை மட்டும் மீதப்படுத்தி மானபங்கப்படுத்துவார்கள். அமாவில் பிரிவினை இருக்கவில்லை. இப்போது அது பிரிவுபட்டது. ஆயினும் முன்போலேயே இருக்கிறது. எனவே முன் ஒன்றாயிருந்த அமா பிரிவு அடைவதற்கு காரணமாயிருந்தது விருப்பமெனும் அசைவு. காய் கனிதற்கு விருப்பமாயிருந்தது வளர்ச்சி என்பது போன்று அமா வளர்ந்தே இருப்பது. ஆனால் அதற்கு வளர்ச்சி இல்லை. அதுபோன்றே அமாவும் தன்னை வெளியாக்கி கொண்டது. இதனால் கிடைத்த பலன் ஹக்கும் ஹல்குமாகும். இவை இரண்டனுக்கும் நெருங்கிய தொடர்புண்டு. ஹக்கின் உதவி இல்லையேயானால் எவராலும் பார்க்கவோ கேட்கவோ மூச்சு விடவோ நடக்கவோ கைகால்களால் வேலை செய்யவோ உண்ணவோ உறங்கவோ உடுக்கவோ முதல் எதற்கும் மனிதனாயினும் வேறெவையாயினும் சக்தி பெறற்கியலாது. அவனின்றி வேறெதுவும் இல்லை. சங்கைமிகு ஷேகநாயகம் குதுபுஸ்ஸமான் ஷம்சுல் உஜூத் ஜமாலியா அசையீத் ஹலீல் அன் மௌலானா அல் ஹசனியுல் ஹுசைனியுல் ஹாஷிமி கதசல்லாஹு சிர்ரஹுல் அலீம் அவர்கள் எழுதிய tarjumatul quran மஅத் தஃப்ஸீரி வ தப்சீர் எனும் நூலிலிருந்து.